விவசாயம் தான் உலக உயிர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் உணவு தர்றாங்க. விவசாயிகளால் மட்டும்தான் சேமிக்க முடியும். மற்ற உயிர்கள்லாம் சேமிக்காது. இருந்தால் சாப்பிட்டு கழிச்சிடும், இல்லைனாக்கா காஞ்சி பட்டினியாக கிடக்குது. உடல் ஓய்வு பெற்றவங்க, ஒரு எம்ப்ளாய் வேலை முடிச்சுட்டா ரிட்டையர் ஆனதையும் நகரத்தில் தான் மாடியில் அடைஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்க. கிராமப்புறம் வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்க கட்டாயம் நிறையா சொந்தக்காரங்க கிராமத்தில் விவசாயிகள் இருப்பாங்க. சி சத்து நிறைய ஏறுது. வைட்டமின் டி, வாழை இலை போன்ற பொருள்கள்லாம் சன்லைட்லாம் உடல் நிறையா போடணும். காலையில் மாலை வேலைகள் வந்து கிராமத்துக்கு வேலை பார்க்கலாம். நகரத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் விவசாயத்துக்கு பக்கத்து கிராமத்துக்கு வந்துடலாம். நம்ம மக்கள் அப்படி இல்லையே, அப்படி வரணும். எல்லாருமே ஐடி ஃபீல்டுனா அந்த டியூட்டி டைமில் அதை பாருங்கள். மற்ற வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பெரியவங்களெல்லாம் அந்த 50-60 வயசுக்கு மேலே ஓய்வானவங்களெல்லாம் கொண்டு வந்து கிராமத்தில் விடுங்க, நான் பார்த்துக்க ரெடியாக இருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு வயசாயும் ஏற்றுக்குவாங்க. தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கிறத சொல்லும்போது அவரோட வேலை பண்ணுற சக விவசாயிகளே ஏற்றுக்கலையாம், வருத்தப்பட்டாங்களாம், கிண்டல் கேலி ஏளனம்லாம் பண்ணாங்களாம்.
ம்.
உலகத்தில் இருக்க அத்தனை உயிர்களும் உருவாகிறதுக்கும் நீண்ட நாள் வாழ்ந்துட்டு சாகிறதுக்கும் மழை நீர் தான், தண்ணி தான்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஹலோ மக்களே, welcome to health king. இப்போ அழிஞ்சு வர விஷயத்தில் ஒன்று தான் விவசாயம். அந்த விவசாயத்தை பற்றி இன்ச் பை இன்ச்சாக நம்ம எல்லாத்துக்குமே டீட்டெயிலாக சொல்ல வந்திருக்காரு நம்ம ஐயா முருகேசன் ஐயா. வணக்கம் ஐயா, எவ்வளோ வருஷமாக இந்த தொழில்?
வணக்கம் உலக சகோதரன் சகோதரிகளே. நான் ஒரு கிராமம், என்னுடைய பெற்றோர்கள் நாங்கள் ஒரு சிறு விவசாய குடும்பம் தான். என் பேர் முருகேசன். நான் அப்பா அம்மா கூட சின்ன வயசுலேருந்து கை பிடிச்சிட்டு போனது வந்து விவசாயத்தை தான் பார்த்துட்டு வரேன். அந்த விவசாயத்தில் எனக்கு கொஞ்சம் ஆர்வம், இன்னும் புதுமையாகவும் எளிமையாகவும் நிறைய விளைவிக்கிற மாதிரி என்ன செய்ய முடியும் சின்ன வயசுலேருந்து ஆர்வப்படுவேன். அதில் நல்லா விவசாயிகள் ஆர்வமாக செஞ்சு வருமானத்துக்குலாம் போய் பேசுவேன், பழகுவேன், பெரியவங்ககிட்டலாம் பேசுவேன். அதில் மூலிகைகள் மருத்துவங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. அதன்படி தான் இப்போ நான் அதையும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மக்களை விழிப்புணர்வு அடையுங்கிறதுக்காக எம்ஆர்டி போஸ் தோட்டக்கலை பண்ணைன்னு ஆராய்ச்சி அறக்கட்டளைன்னு போட்டு நடத்திட்டு வர்றேன். அதில் வந்து அந்த பெயர் சூஸ் பண்ணதே மிகப்பெரிய உலகத்தில் சாதனை படைத்த ராண்டிஜன்கிற ஒரு எலும்புகளை பற்றி உடஞ்சிட்டாவோ அதுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கோ எக்ஸ்ரே கண்டுபிடிச்சி கொடுத்தார் இல்லையா, அந்த ராண்டிஜன் பேர். தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி தாமஸ் ஆல்வா எடிசனுடைய அப்பா என் பையனும் உலகம் போற்றக்கூடிய சமஸ்கிருத தலைவர் மாதிரி வரணுன்ட்டு தாமஸ் அப்படிங்கிற பெயரை நினச்சாராம். அதே மாதிரி என்னுடைய பையனுக்கும் தாமஸ்னு பெயர் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே எடிசன்கிறது MRT Bose தோட்டக்கலை பண்ணை அந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த சுபாஷ் சந்திர போஸை பற்றியும் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையால் மனிதனாக பிறந்துட்டோமே, உலக மக்களே சும்மா இருக்கிறதுக்கான அவர் உடல் தியாகம் பண்ணார். அப்படி ஒரு மனிதனையும் தாவரங்களை பற்றி முழுமையாக உணவு உடை உணவு எதுவுமே அடுத்த எதையும் நினைக்காமடிக்கு அதுலேயே ஆராய்ச்சி பண்ணி தாவரங்கள் ஜெகதீஷ் சந்திர போஸ் தாவரங்களுக்கு உயிருண்டுன்னு நிரூபித்தார். ஸ்பிக் மோனோகிராஃப் அப்படிங்கிற கருவியை கண்டுபிடிச்சி அதனுடைய நன்மைகளையும் அவர் கண்டுபிடிச்சி கொடுத்தனால தான் அந்த தாவரங்கள்லாம் வளர்த்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், இயற்கை உரங்கள், செயற்கை உரங்கள். இன்றைக்கி இந்த பாப்புலேஷனுக்கு செயற்கை உரங்கள் அந்த ஆர்கானிக் அதிலேயே போனோம்னா மக்களுக்கு உணவு பத்தாது. அதனால கொஞ்சம் ஃபெர்டிலைசரும் கொடுத்துதாகணும். ரெண்டும் சரி பாதி கொடுத்துட்டு காலங்கள் காலங்களாக போகும்போது குறைச்சிக்கலாம், இயற்கைக்கே வந்துடலாம். கிராமத்தில் நிறையா நிலங்கள் சும்மா கிடக்குது. அது மக்கள் நகர மக்கள் அது கிராமத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா நிலமும் பாடுபடும் போது இயற்கை உணவு முறைகளை கொண்டாந்துடலாம். மழை எவ்வளோ அற்புதம், தண்ணி இல்லைன்னு சொல்லி அங்கங்கே ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்காங்க. தண்ணி குடத்தை வச்சுக்கிட்டு பெண்கள்லாம் அவங்கெல்லாம் கிராமப்புறம் வந்து தண்ணி தேக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். 1 ஏக்கரா 2 ஏக்கரா கொடுங்க, எங்கள் வருமானத்தில் கொஞ்சம் கொடுக்குறோம். நான் காசு வந்து விவசாயிங்க பார்க்குறது ரொம்ப கஷ்டம். வருஷ கிராப், 6 மாத கிராப், 1 மாத கிராப், இந்த காய்கறி கீரைகள்லாம் கூட ஒரு மாதம் ஆனால் தான் கொண்டு காசு பார்க்க முடியுது. மற்ற தொழில் துறையிலையும் அதர் வேலையில் இருக்கிறவங்களும் டெய்லியும் காசு பார்க்குறாங்க, அது நிறையா சம்பாதிக்கிறாங்க. அதனுடைய வருமானம் நஷ்டத்துக்கே இடம் இல்லை. செலவாகுதுன்னா 2 பங்கு 3 பங்கு லாபம் வச்சு விற்க பண்ணுறாங்க. விவசாயத்தில் நிறையா விளைஞ்சிடுச்சுன்னா விலை வீழ்ச்சி ஆகிடுது. தக்காளிலாம் 5 ரூபா 10 ரூபா விற்கிது. அப்புறம் விலையிலாம் மட்டும்தான் 50 ரூபா 100 ரூபான்னு எப்போ ஒரு தான் அவ்வளோ விளைக்குது. அதிக விவசாயி வந்து அந்த கணக்கு பார்த்தாக்கா விளையிற வரதில் வருமானத்தில் கூலி வேலைக்கு ஆளுங்களை கொடுக்குற காசு கூட மிச்சம் ஆகலை விவசாயிகளுக்கு. உலக்களவு மிஞ்சலை உழவன் கணக்கு பார்த்தா அப்படின்னு காலங்கள் காலங்களாக சொல்லிட்டு தான் வரோம். காலங்கள் காலங்களாகவே விவசாயம் தான் உலக உயிர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் உணவு தர்றாங்க. விவசாயிகளால் மட்டும்தான் சேமிக்க முடியும், மற்ற உயிர்கள்லாம் சேமிக்காது. இருந்தால் சாப்பிட்டு கழிச்சிடும், இல்லைனாக்கா காஞ்சி பட்டினியாக கிடக்குது. அதனால் மனிதர்கள் அத்தனை பேரும் விவசாயத்துக்கு விடுமுறை நாட்களில் வாங்க. நாட்டை இன்னும் ஏகப்பட்ட இடம் கிராமங்களில் நிற்கிது சும்மா. மலைப்பகுதியெல்லாம் மழை பெய்கிற தண்ணியை கடலுக்கு போய் ஏராளமாக TMC தண்ணி மழை காலத்தில் போகுது. வறட்சி காலத்தில் தண்ணி இல்லை. இதுக்கு எல்லா மனிதர்களும் நம்ம மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், உள் மாவட்டம், உள்பகுதி மாவட்டம் தண்ணி மழை காலத்தில் தண்ணி நிறைய வருது, மற்ற நாட்டில் தண்ணி இல்லாமல் போயிடுது. இதை வந்து கொஞ்சம் சேமித்து பூமிக்குள்ளாரியே அந்தந்த இடத்துல மழை பெய்கிற தண்ணி பூமிக்குள்ளார புகிற மாதிரி செஞ்சால் போதும். மழையில் மேடான பகுதியில் பெய்கிற தண்ணி மட்டும் தான் ஏரி குளம் குட்டைக்கு போகணும், அங்கே போய் தண்ணி தேங்கணும். இப்படி இன்னும் விவசாயம் படித்தவங்களாம் நிறைய இன்றைக்கி அதிக மக்கள் எல்லாருமே படித்தவங்க தான், யாரும் படிக்காதவங்க இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அது கடினமான வேலை, சன்லைட் வந்து உடம்புக்கு எவ்வளோ நன்மை செய்யுதுங்கிறது தெரியும், தெரிஞ்சு வரமாட்டேங்கிறாங்க. நகரத்துலேயே தான் இருக்கிறாங்க. அது உத்தியோகத்துலேயோ மற்ற தொழிலையோ உடல் ஓய்வு பெற்றவங்க, ஒரு எம்ப்ளாய் வேலை முடிச்சுட்டா ரிட்டையர் ஆனதையும் நகரத்தில் தான் மாடியில் அடைஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்க. கிராமப்புறம் வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்க கட்டாயம் நிறையா சொந்தக்காரங்க கிராமத்தில் விவசாயிகள் இருப்பாங்க. அவங்க பாட்டில் வந்து நின்று உட்காந்துக்கிட்டு இவங்க டவுனில் சம்பாதிக்கிற காசில் ஏதோ ஒரு மாதம் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுத்தாக்க அந்த பெரியவங்களை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. ஆனால் அனாதை இல்லமோ முதியோர் இல்லைன்னோ கொண்டு அடைச்சி ஒரு இடத்துல போடுறாங்க. இதெல்லாம் வந்து நகரத்தில் இருக்கிற படித்தவங்கெல்லாம் கிராமத்துக்கு வந்து அப்படி செஞ்சால் இன்னும் விவசாயத்தை நிறைய உற்பத்தி பண்ணலாம். காடுகள் சும்மாவே கிடக்காது. எந்தெந்த போனீங்கனாலும் பல ஆண்டு உடைய மரங்கள் தான் நிறைய ஆக்சிஜனை தருது. காய்கறி இன்றைக்கி தான் அந்த ஹைப்ரிட்லாம் வந்துடுச்சு. இப்போ ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாங்க காலங்கள் காலங்களாக பூ, பிஞ்சு, பழம், காய், கனிகள் தான் உணவு. மற்ற ஐந்தாம் அறிவு மிருகங்கள் சாப்பிட்ற மாதிரி உணவை வேவிச்சு சாப்பிடல, கிடைக்கிற பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப நாள் வாழ்ந்துருக்காங்க. நாம் தான் பாயில் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரல பசுமையாக தான் சாப்பிட்ணும். டெய்லியும் அறுவடை பண்ணி தான் சாப்பிட்ணும். பழசு வச்சு சாப்பிடக்கூடாது. அது மக்களுக்கு இன்னும் தெரியல. அந்த ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்சோம், ஃப்ரீசரில் வச்சோம், அப்படி சாப்பிட்டா கெடுதல். அப்படி சாப்பிடக்கூடாது. வட மாநிலத்தில் ஐஸில் இங்கே விளையக்கூடிய கத்திரிக்காய், கருவாடு, கோழி, மீன், புளி, மாங்காய்லாம் உடல் சூடேற்றக்கூடிய பொருள். வட மாநிலத்தில் ஐஸில் இருக்காங்க. அந்த ஐஸில் இருக்கிறவங்க வந்து உடல் சூடேற்றி ஆகணும் இல்லையா, அதுக்கு இதை சாப்பிடணும். நாம் தென் மாநிலங்களில் இருக்கிறோம். இங்கே வெப்பமண்டல பகுதி, இந்த பகுதியில் குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் விளாம்பழம், தக்காளி, சுரக்காய், இந்த வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான குளிர்ச்சி பொருள் நிறையா சாப்பிடணும். வைட்டமின் சி நிறைந்த கொழிஞ்சி, ஆரஞ்சு, இந்த மாதிரி பழங்கள்லாம் நிறையா சாப்பிட்டா உடலுக்கு வைட்டமின் டி சத்து, சி சத்து நிறைய ஏறுது. வைட்டமின் டி, வாழை இலை போன்ற பொருள்கள்லாம், சன்லைட்லாம் உடல் நிறையா போடணும். காலையில் மாலை வேலைகள் வந்து கிராமத்துக்கு வேலை பார்க்கலாம். நகரத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் விவசாயத்துக்கு பக்கத்து கிராமத்துக்கு வந்துடலாம். அந்த விவசாயிகிட்ட எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க உறவினர் விவசாயம் இருக்கும். அந்த விவசாய நிலத்திட்ட வந்து பேசி கொஞ்சம் கொஞ்சம் வேலை காய்கறி பழங்களை எடுத்துடலாம். நாங்கள் அறுவடை பண்ணி கொண்டாந்து நகரத்தில் சந்தையில் கொடுக்கும்போது சொந்தக்காரர்கிட்ட கொடுத்துருவோம். இது மாதிரி நல்லா வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எங்கே பார்த்தாலும் காடு சும்மா கிடக்குது. வந்து விவசாயம் செஞ்சு கிராமத்துக்கு வாங்க. நகரத்தில் இருக்கிறவங்களாம் காலை அதிகாலையில் பாருங்கள், 4 மணிக்கு எழுந்திரிச்சு நாங்கள் சந்தைக்கு வரோம். 4 மணிக்கு வரும்போது நெட்டுக்கு நடந்து போகிறாங்க. கல்யாணம் ஆகாத அரியா இள வயசில் இருக்கிற பையன் பொண்ணாலும் நடக்கிறாங்க. என்ன கேட்டால் வாக்கிங்கிறாங்க, கொலஸ்ட்ரால்ங்கிறாங்க. அது வந்து ஒரு கிராமத்தில் ஒரு கத்திரி செடி நட்டாங்க, தக்காளி செடி நட்டாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும்னு வந்து பாருங்க. கிராமத்தில் ஒரு விவசாயி எவ்வளோ சீப்படுறாங்கன்ட்டு.
ஐயா, இப்போ எல்லாத்தையுமே விவசாயம் வந்து கிராமத்துக்கு வந்து பறந்து சொல்றீங்க இல்லையா?
ஆ
இப்போ எல்லாருமே படிச்சுட்டு ஐடி அந்த மாதிரி தான் தேடி போறாங்க.
ஆமாம்
இப்போ விவசாயம் அப்படி சொல்லி வந்தாங்கன்னா அவங்களால அதுல லாபம் ஈட்ட முடியுமா? ஏன்னா இப்போ வந்து காசுக்காக தான் எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதனால இப்போ வந்து விவசாயம் பண்ணா அவங்களால லாபம் ஈட்ட முடியுமா?
அதாம்மா, விவசாயத்தில் லாபம் ஈட்ட முடியுதா இல்லையா, அவங்களே ஃப்ரெஷ்ஷாக அவங்களே அதில் அவங்களே இன்வால்வ் ஆகி அதை ரெடி பண்ணி ப்ரொடக்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, உடல் ஆரோக்கியப்படுது, அந்த பாடி எக்ஸசைஸ் இது அத்தனையுமே வந்துடுது இல்லை.
ம்.
வேஸ்ட்டாக நகரத்தை வந்து கொழுப்பேறி கொழுப்பு டவுன் நடந்துகிட்டு இருக்கிறது வேண்டியது இல்லைவா? நம்ம ஒவ்வொரு வினாடியும் ஜப்பான் மக்கள் தான் ஒவ்வொரு வினாடியும் நேசிக்கிறாங்களா வீணாக்காமல். நம்ம மக்கள் அப்படி இல்லையே, அப்படி வரணும். எல்லாருமே ஐடி ஃபீல்டுனா அந்த டியூட்டி டைமில் அதை பாருங்கள். மற்ற வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பெரியவங்களெல்லாம் அந்த 50-60 வயசுக்கு மேலே ஓய்வானவங்களெல்லாம் கொண்டு வந்து கிராமத்தில் விடுங்க, நான் பார்த்துக்க ரெடியாக இருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு வயசாயும் ஏற்றுக்குவாங்க. எங்களுக்கு வருமானம் இல்லை, நான் ஒரு சிறு விவசாயி தான், எனக்கு போதிய வருமானம் இல்லை, அதனால காய்கறிகள் கொண்டு வந்து டவுனில் கொண்டு வந்து விற்றுட்டு போகிறேன்.
இப்போ வந்து நீங்க ரொம்ப வருஷமா விவசாயத்துல இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ வந்து ஒரு படிச்ச பையன் விவசாயத்துக்குள்ள வரான் அப்படின்னா அவன் ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பான்.
ஆமாம்.
அவன் அதெல்லாம் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும், அந்த மாதிரி சின்ன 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 டிப்ஸ்.
இல்லை, அதான் ப்ராக்டிக்கல். நாங்கள் கூட இருக்கணும்ல, எங்களோட தான் தனியாக ஒரு பையன் போய் அதில் செய்ய வரல.
ம்.
ஒரு ரிலேட்டிவ் டவுனில் இருக்கிறவங்க கிராமத்துக்கே வந்ததில்லை, நான் வரேங்க, நம்ம சொந்தக்காரங்க தானே அல்லது நண்பர்கள் தானே, நான் உங்கள் விவசாயத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன், ஒரு லீஸ் வாடகை ஏதோ ஒரு அவங்க நிறையா டவுனில் சம்பாதிக்கிறாங்க, கிராமத்தில் பணத்தை பார்க்க முடியல.
ம்.
வருஷத்தில் ஒரு வெள்ளாமை தான் வருது, குச்சி நட்டால் ஒரு வருஷம் கழிச்சு வருது, மஞ்சள் நட்டால் ஒரு வருஷம் கழிச்சு, கரும்பு நட்டால் ஒரு வருஷம் கழிச்சு வருது. அதுவும் வறட்சி வந்து போயிட்டால் லாஸ் ஆயிடுது. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க டவுனில் ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க. ஒரு சின்ன குண்டூசி வாங்கினா கூட அது 1 ரூபானா MRP போட்டு 2 ரூபா 3 ரூபா நினைக்கிறாங்க. அடுத்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சு போட்டால் தயாரிக்கிறதுக்கு 1 ரூபாங்கிறது 2 ரூபா ஆகிடுது. இது ஸ்டாக் இருக்கிற பொருள் அந்த 1 ரூபாய்க்கு வாங்கின பொருள் 2 ரூபா 3 ரூபா லாபம் சடனாக ஜம்ப் ஆயிடுது இல்லையா, அதுக்கு மேலே லாபம் MRP. அதனால லாஸ்க்கே இடம் கிடையாது. நகரத்தில் ஒவ்வொரு விவசாயம் அது மாதிரி டவுனில் வந்து நகரத்தில் ஒரு தொழில் செய்யணும். அது குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்தில் ஒருத்தர் வந்து விவசாயம் செஞ்சாங்கனாக்க அந்த தொழில் செஞ்சாங்கன்னா இந்த காசு எடுத்து அதில் போட்டு செய்யலாம். அதேமாதிரி இங்கே இருக்கிற நண்பர்களில் சகோதர சகோதரிகள்லாம் வாங்க கிராமத்துக்கு, எல்லா விவசாயிகிட்டையும் விவசாயம் இருக்குது, செய்ய முடியாது கிடக்குது, அல்லது வேற ஒரு லைனுக்கு போய் சும்மா கிடக்குது, அது உங்கள் லீஸ்க்கு எடுத்துக்கங்க, ஏமாற்றம்லாம் தவறுலாம் எதுவும் வேண்டாம், உழைச்சி வாழலாம் வாங்கன்னு கூப்பிட்டு வந்து அவங்கள செய்ய வைக்கலாம் கிராமத்தில்.
ம். இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் விவசாயம் பண்ணியிருக்கீங்க, எதை பார்த்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க? எந்த விளைச்சலில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க? உங்களுக்கு லாபம் அதிகமாக வந்திருக்கு?
கண்ணு, விவசாயத்தில் லாபங்கள் முக்கியம் இல்லைம்மா, நாம் உற்பத்தி பண்ணுறது தான் முக்கியம். அந்த தாவரங்கள் இப்போ நாம் 2 பேரும் எப்படி நிறைய பேசி மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கோமோ அதே மாதிரி தாவரங்கள்லாம் பேசும்.
அவங்களுக்கு நீங்கள் பேசுறது புரியும், அவங்களுக்கு வந்து அவங்கள சொல்கிறது உங்களுக்கு புரியும்.
நாம் போய் தாவரங்கள்கிட்ட பழகணும். ஆமாம் ஆமாம், எஸ் எஸ், அதான் சொன்னார் ஜெகதீஷ் சந்திர போஸ், தாவரங்களுக்கும் உயிர் உண்டு அப்படிங்கிறத சொல்லும்போது அவரோட வேலை பண்ணுற சக விவசாயிகளே ஏற்றுக்கலையாம், வருத்தப்பட்டாங்களாம், கிண்டல் கேலி ஏளனம்லாம் பண்ணாங்களாம்.
ஆ. ம்.
இல்லை இது எப்படி இதை ப்ரூவ் பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் தான் ஆராய்ச்சி பண்ணாராம். அதில் ஒரு மிஷின், அதை கிரஸ்கோகிராஃப் ஸ்பிக் மோனோகிராஃப்ங்கிற கருவி கண்டுபிடிச்சி அந்த அவர்கிட்ட சொல்கிற போட்டியை தப்பாக நினைக்கிறவங்களாம் கூப்பிட்டு வாங்க, நம்ம தாவரம் என்கிட்ட பேசி பாருங்க அப்படின்னு அந்த வெல்வெட்டு முறைன்னு சொல்லி நம்ம அந்த தண்ணி கலரை ஊற்றினா அந்த பெயின் மேலே ஏறும்ல, இவர் கிட்ட போனதையுமே சொடுங்கிட்டு இருந்த செடி செழிப்பாயிடுச்சான்.
ம்.
கொஞ்சம் அதுக்கு உரம் போட்டார், ஆர்கானிக்காக உரம் போட்டார், தண்ணி ஊற்றினார், வெயிலில் வச்சு காஞ்சிக்கிட்ட செடி உடனே செழிப்பாக மகிழ்ச்சி. அதுதான் அதை பேசுறதுங்கிறது அந்த ப்ராக்டிக்கல். அதுதான் அவங்க அந்தந்த இனம் அந்தந்த இனத்தை பாம்பின் பாம்பு அடிக்கிற மாதிரி அவர் அந்த அறிவியல் நோக்கி தாவரங்களை நோக்கி போனனால இது செழிப்பாக இருக்கிறதும் மடங்கிடுச்சு, டல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரியுது இல்லை.
இத்தனை வருஷத்துல நீங்க அதை அனுபவிச்சிருக்கீங்களா ஐயா? ஏதோ ஒரு நேரத்துல அவங்க இதை சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் கண்ணு, உறுதியா சாமி. அது மடங்கி வெயிலில் சன்லைட்டில் தண்ணி இல்லாமல் சொடுங்கி முடங்கி கிடக்கும்.
ம்.
நம்மளை பார்த்தையுமே பண்ணைக்காரங்க வந்துட்டாங்க, முதலாளி வந்துட்டாங்க, நம்மளை காப்பாற்றுருவான்ட்டாரு அப்படிங்கிறது அது மகிழ்ச்சி அடைய தெரியுது.
ம்.
உடனே அதுக்கு தண்ணி ஊற்றி பக்கத்தில் நின்று நல்லா வளர நல்லா வளர்ச்சி தண்ணி கொடுத்துட்டேன், உணவு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற போது அது மாற்றாடு நல்லா கண் முன்னாடி ஒவ்வொரு விவசாயம் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம். ம்.
காஞ்சி போயிட்டா ரொம்ப வருத்தப்படுவோம். உலகத்தில் இருக்க அத்தனை உயிர்களும் உருவாகிறதுக்கும் நீண்ட நாள் வாழ்ந்துட்டு சாகிறதுக்கும் மழை நீர் தான், தண்ணி தான். அந்த தண்ணி இல்லைன்னா எது உயிர்களே இல்லை. மற்ற கிரகங்கள் மாதிரி வெம்டியாக தான் வெறுமனே தான் சுற்றி ஆகணும் அந்த பூமி. அது இயற்கை நம்ம கொடுத்த வரப்பிரசாதம்.
கடலில் இருக்கிற தண்ணி ஆவியாக்கி மேகமாக்கி மழையாக்கி பூமியோட சுழற்சிக்கும் அது பெண்டான சைக்கிளுமே கிடாமடான்னு ஓடுது பூமி. அதனால தான் இந்த பருவநிலை மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சன்லைட்டும் அதுக்கு ஒரு காரணம். அந்த விவசாயத்தில் எல்லாரும் வந்து இன்வால்வ் ஆனால் தான் தண்ணீர் கடலுக்கு போகாமல் பூமிக்குள்ளேயே புகுத்தி தண்ணி பஞ்சமே எப்பவும் வராத அளவுக்கு உண்மையாக வாழ முடியும். அதுக்கு மேலே ஒரு தண்ணி நிறையா இருந்துட்டால் விவசாயிகள் நல்லா விளைவிக்கலாம். அந்த விவசாயிகள் விளைவிச்சுன்னா நகரத்தில் இருக்கிற ஏழைகளிலிருந்து வசதியான எல்லாத்துக்கும் உணவு போதிய அளவுக்கு நல்ல நல்ல பொருளாக டெய்லியும் புது புது காய்கள், கீரைகள், பழங்களாக சாப்பிட்லாம். பழசை ஸ்டாக் பண்ணாத. இதுக்கெல்லாம் மழைநீர் தான் உண்மையான ஒரு உயிர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப சூப்பராக பேசுனீங்க ஐயா. இவ்வளோ நேரம் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஒரு படிச்சவங்க கிட்ட கேட்கறத விட இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ட்ட கேட்கும்போது நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் ஐயா கூட நம்ம நிறையா பேசி இன்னும் அடுத்தடுத்த விஷயங்களை நிறைய நம்ம கற்றுக்கலாம். நன்றி. நன்றிங்க ஐயா.
நன்றி. நன்றி மேம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.